ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 80 வயதிலும் வீறு கொண்டு நல்ல பலத்தோடு செயல்பட முடியுங்க. 80 வயதுலேயும் 20 வயதுக்கு உண்டான நல்ல பலத்தோட வீரியத்தோடு இருக்கிறதுக்கு நாம் இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த எண்ணெயை பயன்படுத்தினாலே போதுங்க, நீங்கள் நல்ல வீரியத்தோடு செயல்பட முடியும். அந்த இயற்கையான ரெமடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இருக்கிற காலத்தில் வயது வந்த ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, தாம்பத்திய குறைபாடு சம்மந்தமான பிரச்சனை தாங்க. ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஹார்மோன் உற்பத்தி குறைபாடு. இன்னும் சிலருக்கு ரத்த குறைபாடு இருக்கும். ரத்தம் எல்லா உறுப்புக்கும் சரியாக போகாமல் இருக்கிறது. அது போக பாலியல் உணர்வே இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் போக்கத்தான் இப்போ இந்த ஆண்மை குறைபாடுகளையும் போக்கி ஆண்மை எழுச்சி வர வைக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமடி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரெமடிக்கு தேவையான பொருள் பூண்டு மட்டுமே தான். இது எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு மசாலா பொருட்களில் ஒன்று தான். ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை வந்து நீங்கள் அப்போதைக்கு வாங்கி சாப்பிடும்போது அப்போதைக்கு பலன் கிடைக்கும். பின்னாடி வந்து பக்க விளைவுகள் வர வந்து வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு ஆண்மையே முற்றிலும் போகக்கூட வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அதை தவிர்த்துட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இயற்கையான ரெமடியை வந்து நீங்கள் தயாரித்து நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து பயனுள்ளதுங்க. இதை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடச்சிருங்க. இந்த தைலம் வந்து ரொம்பவே வந்து எளிமையானது. நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியது. அதாவது ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போகுதல், விந்தணுக்குடைய எண்ணிக்கையும் தரமும் குறைவாக இருக்கிறது, விந்தணுக்களுக்கு வந்து அந்த விந்தணுக்குடைய உற்பத்தி குறைவாக இருக்கிறது, அப்புறம் தாம்பத்திய உணர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது, விரைப்புத்தன்மை குறைபாடு, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு இந்த தைலம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த தைலம் எப்படி பண்ணுறதுன்னு அப்படின்னா, இதுக்கு தேவையான பொருள் நம்ம ஏற்கனவே பார்த்தது பூண்டு. இது எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய மசாலா பொருட்கள் ஒன்று. கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் இருக்குது. இது தேடி போய் வாங்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஒரு 5 பல் பூண்டு இல்லைன்னா ஒரு 6 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அது மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிடுங்க. நீக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு அடுப்பில் வச்சு, அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அந்த 6 பல் பூண்டையும் தோல் உரித்து வச்சுருக்கீங்களா அதில் போட்டு அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும் முக்கியமாக. அப்போ தான் அந்த பூண்டோட மருத்துவத்தன்மை அந்த எண்ணெயில் இறங்கும். நீங்கள் ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக பூண்டு கருகிரும். அந்த பூண்டோட மருத்துவத்தன்மை உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், குறைவான தீயில தான் வைக்கணும். ஒரு 6 பூண்டு பற்களை போட்டு அதை நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வந்து நீங்கள் அதை அடுப்பில் வைக்கணும். அப்புறமா வந்து கொஞ்சம் நேரம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயை எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அது ரொம்ப சிம்பிளான ரெமடி தான். இதை வந்து எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாம்பத்திய ரோலை ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி, ஒரு 10 இல்லைன்னா 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து அப்ளை பண்ணணுங்க. ஆண்களுக்கு ஆண் உறுப்பில் அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்காது. நல்ல வீரியத்தையும் எழுச்சித்தன்மையும் கொடுக்கக்கூடியது.
20 வயசுலேயே நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய்ங்க. இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது பாலுணர்வு தூண்டப்பட்டு தாம்பத்தியம் வந்து உங்களுக்கு சிறப்பானதாக அமையுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தை பேர் இல்லாமல் ஆண்மை குறைபாட்டால் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க இந்த தைலத்தை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நிறைய எண்ணெயை எடுத்து அப்ளை பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது. 3 இல்லைன்னா 4 சொட்டு எடுத்தாலே போதுமானது. அதே மாதிரி சில ஆண்களுக்கு அதிக உடல் சூடு காரணமாக நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆண்மை சம்பந்தமாக அதுக்கு நீங்கள் இந்த ரெமடியை தாராளமாக எடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாங்க. இது ரொம்பவே நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. நம்ம எடுத்திருக்கிற அந்த தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்ல குளிர்ச்சி தன்மைக்கு வந்து கொடுக்கக்கூடியது. அதனால் உடல் சூட்டை குறைக்கும். ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் 10 நிமிஷத்தில் கை கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய்ங்க. அது மாதிரி ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பூண்டு பற்களை சாப்பிடுங்க. பூண்டு சாப்பிடும்போது அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல கருவளர்ச்சி வந்து உண்டு பண்ணும். இனப்பெருக்க மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் குழந்தை பெற்றெடுக்கிறதுல கொஞ்சம் லேட் ஆகும். ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வந்து வருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு கருப்பை வந்து பலன் இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். அதுக்கு நீங்கள் டெய்லியும் 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்களை வந்து நீங்கள் சாப்பிடணுங்க. இது வந்து எப்படி வேணாலும் பச்சையாக சாப்பிட்லாம், சுட்டு சாப்பிட்லாம், வறுத்து சாப்பிட்லாம், இல்லை தேனில் ஊற வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி எந்த விதத்துலையாவது டெய்லியும் வந்து நீங்கள் பூண்டு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது உங்களோட இனப்பெருக்க மண்டலத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிடும். அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். ரத்த குறைபாடு இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். அதை போக்குற தன்மையும் பூண்டு பற்களில் இருக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாட்டை வந்து குறைக்கக்கூடியது. அனைத்து விதமான பாலியல் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடியது இந்த பூண்டு பற்கள்ங்க. ஆண்மை பிரச்சனைகளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய கண்ட கண்ட மருந்து மாத்திரைகளை பயன்படுத்துறதை தவிர்த்துட்டு நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த எண்ணெயை பயன்படுத்தினாலே போதுங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப சிம்பிளான ரெமடிங்க, பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் தாம்பத்திய உறவு வந்து சிறப்பாக அமைகிறதுக்கு இந்த பூண்டு வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒன்றுமே இல்லைங்க. தேங்காய் எண்ணெயில் பூண்டு பற்களை போட்டு நல்லா ஃப்ரை, அது வந்து அந்த பூண்டோட மருத்துவத்தன்மை தேங்காய் எண்ணெயில் இறங்குற வரைக்கும் அடுப்பு வந்து குறைவான தீயில வச்சு நீங்கள் அந்த எண்ணெயை வந்து சூடுபடுத்தணும். அப்புறமா அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுங்க. அவ்வளோதான். மைல்டாக வந்து மசாஜ் மாதிரி அப்ளை பண்ணணும். அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.